Disclaimer. This video is made for entertainment purpose only, it doesn't mean to hurt anyone, and don't take it seriously.
பூக்களால் ஒரு வாழ்க்கையை உருவாக்கினாய் நீயே, பிரிகிறாய் துணை சூழ்ந்திட நான் தனியனாகி போனேன்.
வணக்கம் மக்களே, அன்பை உருத்தாக்கி பண்புடன் பயணிக்கும் அனைத்து இனிய உறவுகளுக்கும் அன்பான வணக்கம். நினைவுகள் பல கோடி, நிரந்தரம் ஒரு நொடி. நம்மளுடைய வாழ்க்கை என்றுமே நிரந்தரம் ஒரு நொடி தான். அந்த ஒரு நொடியில நம்மளுடைய வாழ்க்கை எப்படி திசை மாறினாலும், எந்த கோணத்தில் திசை மாறினாலும் எதிர்கொண்டு தன்னம்பிக்கையுடன் வாழ்வை வெல்வதே உண்மையான வாழ்க்கை. போராட்டங்கள் நிறைந்த நமது வாழ்வை என்றாவது ஒரு நாள் வெல்லும் அப்படின்னு காத்துட்டு இருக்கோம். கண்டிப்பாக வெல்லும் சொல்லி இன்னைக்கான நிகழ்வுக்குள்ள போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய நிகழ்வு யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடிகர் டைரக்டர் மனோபாலா ஐயா அவர்களுடைய நினைவு தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். மனோபாலா ஐயா அவர்களுடைய காமெடி இன்னைக்கு வரைக்கும் யாராலும் மறக்க முடியாது. நல்ல மனிதர், சிறந்த பண்பாளர், எல்லாருக்கும் உதவக்கூடிய நல்ல குணம் படைத்த ஒருவர் இன்று நம்முடன் இல்லை அப்படின்னாலும் அவருடைய நினைவு என்றும் நம்முடன் இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த நிகழ்வுக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி இது முழுக்க முழுக்க உண்மை, இது நம்பிக்கைக்குரிய விஷயம், அனைவராலும் நம்பப்பட வேணும்னு யாரையும் எந்த இடத்துலையும் கட்டாயப்படுத்தலை. இது மூட நம்பிக்கை விதைக்கும் நிகழ்ச்சி அல்ல, தன்னம்பிக்கை விதைக்கும் நிகழ்ச்சி அப்படின்னு சொல்லி நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே ஆளுங்கிற ப்ரெஸ் பட்டனை அழுத்திட்டு பாருங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி லைக் பண்ணி பாருங்க. Thank you so much. வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். ஹாய், வணக்கம். ஆக்டர் மனோபாலா ஐயா அவர்களுடைய ஆன்மா இருக்கா? வணக்கம் மனோபாலா ஐயா, உங்களுடைய ஆன்மா இருக்கா? வணக்கம் நடிகர் மனோபாலா ஐயா அவர்களுடைய ஆன்மா இருக்கா? காத்து கொண்டிருக்கிறோம் உங்கள் குரல் ஒலிப்பதற்காக மட்டுமே. மனோபாலா, உங்களுடைய ஆத்மா எத்தனாவது நிலையில் இருக்கு ஐயா? உங்களுடைய ஆத்மா எத்தனாவது நிலையில் இருக்கு ஐயா? உங்கள் நிலையில் இருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன? உங்கள் நிலையில், அதாவது நீங்க இருக்கக்கூடிய ஆத்ம நிலையில் இருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன? மரம், செடி, கொடி, இந்த மாதிரி விஷயங்கள் ஏதாவது இருக்கா? பூமி மாதிரியே சொர்க்கம் நரகம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்க பார்த்ததுண்டா? சொர்க்கம் நரகம் அப்படிங்கிற விஷயம் இருக்கா? நீங்க பார்த்ததுண்டா? சொர்க்கம் நரகம் அப்படிங்கிற விஷயம் இருக்கா? நீங்க பார்த்ததுண்டா?
ஐயா, சொர்க்கம் நரகம் அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் பார்த்ததுண்டா? பொதுவாகவே நாம் கோஸ்ட் பாக்ஸில் இன்டர்வியூ எடுக்கும் பொழுது ஆத்மாக்களை பேச விடாமல் இடையில் வரும் ஆத்ம குரல் யார்? இடையில் வந்தும் பேசும் இடையில வந்து பேசும் அந்த பெண் குரல் ஆத்மா யார்? இடையில் வந்து பேசும் அந்த பெண் குரல் யார்? உங்களுடைய அன்பு குடும்பத்தாருக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? உங்களுடைய அன்பு குடும்பத்தாருக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க ஐயா? உங்களுடைய அன்பு குடும்பத்திற்கு ஏதாவது தகவல் இருக்கா? உங்களுடைய அன்பான குடும்பத்திற்கு ஏதாவது தகவல் இருக்கா? நாம் பூமியில் செய்யக்கூடிய பாவங்களுக்கு பாவக்கணக்கு இருக்கிறதாக சொல்லப்படுது. அந்த பாவக்கணக்குக்கு பதில் சொல்லி ஆகணும் ஆத்ம உலகத்தில் அப்படின்னு எல்லா ஆத்மாக்களாலும் சொல்லப்படுகிறது. அப்படி அந்த பாவக்கணக்குக்கு பாவ மன்னிப்பு இருக்கா? பாவ மன்னிப்பு கே ஆத்மாக்கள் பாவ மன்னிப்பு கேட்டு அந்த பாவத்திலிருந்து தப்பிப்பதற்கு ஏதாவது வழிகள் இருக்கா? தண்டனையிலிருந்து தப்பி தப்பிச்சு வர்றதுக்கு ஏதாவது வழிகள் இருக்கா? தண்டனையிலிருந்து தப்பிப்பதற்கு ஏதாவது வழிகள் இருக்கா? மனோபாலா ஐயா, பாவ மன்னிப்பு கேட்க முடியுமா ஆத்ம உலகத்தில்? ஆத்ம உலகத்தில் பாவ மன்னிப்பு கேட்க முடியுமா?
வாழும் கால வாழும் காலங்களிலே அந்த பாவத்தை கழிப்பதற்கான ஏதாவது வழிமுறைகள், ஏதாவது பரிகாரங்கள் இருக்கா? வாழும்போதே இந்த பரிகாரத்தை செய்துவிட்டு நாம் இறப்பதற்கு முன்பு இந்த பரிகாரத்தை செஞ்சிருங்க, செஞ்சாதான் நீங்கள் ஆத்ம உலகத்தில் நிம்மதியாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிருக்க ஒரு பரிகாரம் ஏதாவது இருக்கா? காத்து கொண்டிருக்கிறோம் மனோபாலா ஐயா, பரிகாரம் ஏதாவது இருக்கா? பரிகாரம் ஏதாவது இருக்கா? உங்களோட உங்களுடைய ஃபேமிலிக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? உங்களுடைய குடும்பத்தாருக்கும் உங்களுடைய நண்பர்களுக்கும் திரைத்துறையினர்களுக்கும் என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? புதிதாக திரைத்துறைக்குள் அடியெடுத்து வைக்கும் புதுமுகங்களுக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? புது முகங்களுக்கு என்ன சொல்ல புது முகங்களுக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? நிறைய பேர் சினிமா வாய்ப்பு தேடி சினிமாவை வாழ்க்கையாகவும் கனவாகவும் வாழ்ந்து கொண்டு ஏமாற்றத்தை அடைந்து தோல்வி அடைந்து மனமுடைந்து இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? சினிமா துறையை தேடிக்கொண்டிருக்கும் அந்த தேடல் உள்ள உள்ளங்களுக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? சினிமா துறையை தேடிக்கொண்டிருக்கும் அந்த உள்ளங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க?
ஆத்ம உலகத்தில் நான்காவது நிலையில் என்ன இருக்கும்? எட்டு நிலைகள் இருக்கிறதாக சொல்லப்படுது. ஆத்ம உலகத்தில் நான்காவது நிலையில் என்ன இருக்கும்? நான்காவது நான்காவது நிலையில எந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும்? ஆத்ம உலகத்தில் நான்காவது நிலையில் எந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும்? உங்களுடைய இறுதி ஆசை என்ன? உங்களுடைய இறுதி ஆசை என்ன மனோபாலா ஐயா? உங்களுடைய இறுதி ஆசை என்ன மனோபாலா ஐயா? உங்களுடைய இறுதியான ஆசை என்ன மனோபாலா ஐயா? இறப்புக்கு பின் நம்ம உடலில் இருந்த ஆத்மா அந்த உடலை பார்த்து இறுதியாக சொல்லக்கூடிய வார்த்தை என்னவாக இருக்கும்? இவ்வளோ காலங்கள் இந்த உடலில் வலம் வந்த அந்த ஆத்மா உடலை விட்டு பிரிந்தவுடன் அந்த ஆத்மா உடலை பார்த்து சொல்லக்கூடிய விஷயம் என்ன? உடலை பார்த்து சொல்லக்கூடிய விஷயம் என்ன? நன்றி மனோபாலா ஐயா. மீண்டும் உங்களிடம் பேச வாய்ப்பு கிடைத்தால் அது என் பாக்கியம். நன்றிகள் கூறி விடைபெறுகிறேன். மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில் சந்திப்போம் மக்களே. நன்றிகளுடன் மீண்டும் ஒரு முறை. இந்த நிகழ்வை யார் மனதையும் புண்படுத்தவோ யாரையும் காயப்படுத்தவோ யாரையும் குறிப்பிட்டு தாக்கவோ எடுக்கப்பட்ட நிகழ்வல்ல. இது அவருடைய நினைவுக்காக மட்டுமே மட்டுமே சொல்லி அவருடைய நினைவுடன் விடைபெறுகிறோம். மீண்டும் சந்திப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. Thank you so much மக்களே.
கண்ணு ரெண்டும் தான் கலங்குதையா, என்ன புண்ணியம் செஞ்ச உன்னை அடைய, நன்றி கடன் தீர்க்க.